எங்களோட சப்போர்ட் எப்பயும் உங்களுக்கு இருக்கும். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் செய்யணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
இல்லை, எங்களோட சப்போர்ட்டை விட உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு கூடுதலாக கிடைச்சிருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ கடந்த மாதம் வந்து இந்த கள விஜயம் ஒன்ற நாள் பிரதி மேயர், எங்களோட சுகாதார குழு தலைவர் சார்ஜன், மராமத்து குழு தலைவர் மயூரன் 4 பேரும் வந்து இங்கே உள்ள 3 மெம்பர்ஸ் சுரேன், சுரேஷ், மெட்ட ஜேசுவாகன் என்ற மெம்பர் 3 பேரும் வந்து எங்களை இந்த கள விஜயத்தை கொண்டு வந்த இடத்தை நாங்களே பார்வையிட்டுட்டு உடனடியாக நாங்கள் இந்த இப்படி கடலுக்குள்ள இப்படியான ஒரு சுகாதார சீர்கேடாக எல்லாரும் பொலித்தீன் பிளாஸ்டிக்களை ஒரு பொறுப்பற்ற தன்மையில் போட்டிருந்துக்கணும். அப்போ நாங்கள் அதுக்கு உடனடியாக அவர்கிட்ட சொன்னது, எங்கிட்ட மாநகர சபையில் நிதி பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறபடியாக அப்போ இது சம்மந்தமாக நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக உங்களோட கிராமங்களை ஒரு சுகாதாரம் சம்பந்தமாக மற்ற அபிவிருத்தி சார்ந்த ஒரு நடவடிக்கைகளை நீங்களும் உறுப்பினர்களாக, மாநகர உறுப்பினர்களாக முன்னெடுங்க கொண்டு சொன்னதுக்கு அமைவாக அதில் உங்களோட தொடர்பு கொண்டு இப்படியான ஒரு நல்ல ஒரு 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 உங்களுடைய நீங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணுக்கு நீங்கள் இப்படி ஒரு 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 சேவை, அதாவது சுகாதாரம் சார்ந்த சேவைக்கு முன்னின்று நீங்கள் இப்படியான உதவிகளை செய்வதற்கு மாநகர சார்பாக நான் மாநகர முதல்வரும் எங்களுடைய பிரதி முதல்வர் எங்களுடைய குழு தலைவர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரச்சனை. சரி, நன்றி நன்றி மிஸ், நன்றி. என்னென்னு சொன்னால் எங்களுடைய கிராமம் வந்து இப்போ தெரியுதாங்க, சனத்தொகை கூடிய சனத்தொகை உள்ள கிராமம். கழிவுகள் வந்தால் தான் இருக்கும்.
ஆனால் இதை ஒரு மானிட்டர் பண்ணணும்.
நாங்கள் இப்போ என்ன மிஸ், எங்களுக்கு இதாக முதல்ல எடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன வடி வேன் ஒன்று எடுக்க போகிறோம்.
இனி இவையில 3 மெம்பரும்
இதை 2 மணிக்கு பிறகு இந்த சமையல் கழிவு எறியாமல் செய்கிறதுக்காக ஒரு வழியை செய்கிறோம்.
ரைட் அந்த இல்லை, நாங்கள் எங்கட வாகனம் மட்டும் எடுப்போம்.
நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு நீங்கள் நாங்கள் 2 மணிக்கு பிறகு ஆனால் அந்த திருட்டு மையத்தில் கொடுப்போம்.
நீங்கள்
அது நீங்கள் பொறுப்பெடுக்கணும். திருட்டு மையத்திலேருந்து நீங்கள் பொறுப்பெடுக்கணும்.
பொறுப்பெடுக்கிறோம். இல்லை, நாங்கள் நீங்கள் தரம் பிரித்து
தரம் பிரித்து எங்களை வந்து மெல்ல மெல்ல
தார எந்த கழிவையும் உங்களோட மாநகர சபை எடுக்கிறதுக்கு நான் இந்த இடத்துல உங்களுக்கு உறுதிமொழி தாரேன்.
தண்ணி நாங்கள் அந்த 2 மணிக்கு பிறகு நான் இப்போ வாகனம் 2-3 அலுவல் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி அடுத்த ஒரு வாகனம் சின்ன வாகனம் எடுத்து நாங்களே டிரைவரை வச்சு இப்போ இங்கே உங்களோட மாநகர சபையில் வேலை செய்கிறார்கள். 2 மணிக்கு பிறகு வேலை அவங்களுக்கு வேலை கொடுத்தா போச்சு. அவங்க எக்ஸ்ட்ரா டைமில் நான் 4 மணி தலை இப்போ அவங்க கூட இப்போ
சரி சரி, அது நல்ல விஷயம்.
இல்லை இல்லை, நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து கூட கிராமத்தை நீங்கள் இவ்வளவு ஒரு அபிவிருத்தி செய்யவும் ஒரு தூய்மையாக்க எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் மாநகர சபையில் உள்ள வளங்களை உங்களுக்கு நாங்கள் அந்த உதவிகளை நாங்கள் செய்கிறோம்.
டைமை விட்டுட்டு நான் நேற்று உங்கள்கிட்ட வந்தேன் மிஸ். நேற்று சுரேன் தந்து நான் லெட்டரோட வந்தேன். நீங்கள் உள்ள நின்று சந்தை உள்ள உடையில அப்போ நான் அவர் வரையில அப்போ நான் விரும்ப இல்லை தானே.
சந்திக்கலாம்.
நீங்கள் 6 மணியாக போயிட்டு ஒரு 5:55க்கு வந்துருப்பேன்.
லேட்டா போ.
5 5:55 5:55 வந்தால் நான் அப்புறம் சேரட்ட சொன்னால் மிஸ் இருக்கு.
இவையா வந்தவர்.
அப்புறம் சந்திப்பு வாரதில்லான்னு பார்த்தா இப்போ சுரேன் அடிச்சது மிஸ் இந்த இங்கே நிற்கிறீங்க. எங்களுக்கு இப்போ உடனடியாக இது எங்கே என்ன சனம் இப்போ சனம்
எல்லாம் அகட்டிட்டாங்க. நல்ல விஷயம்.
இல்ல, இது சம்பந்தமா நாங்கள்
குழம்பு
அதுக்கு தான் வந்து நாங்க நல்லா தான் கூட்டிட்டு.
நாங்கள் இதை கொண்டு அகற்றுற இடத்தையும் போய் பார்வையிட்டு உரிய இடங்கள்ல நாங்கள் போடத்தானே வேணும்.
இதான்
அப்ப அந்த இடத்தையும் நாங்க போய் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
நீங்க இதுல இருந்து பொலித்தீனே பிரிச்சுதான்.
பார்த்துட்டு வந்தோம்.
இதுல பொலித்தீனே பிரிச்சுதான்.
இது நாங்கள் ஐயோ
இல்ல இல்ல, அவங்க கொண்டு அவங்க பிரிச்சு
இல்ல, நாங்கள் இப்ப போடுற இடத்த உண்மையில அவையால்
நாங்கள் அப்படிச்சு
இல்ல இல்ல, நீங்க போடுங்க, நீங்க கொண்டு போய் செய்வோம்.
செய்யணும்.
நாங்கள் சொன்ன நீங்கள் முதல் சொன்ன வாக்குறுதி மாதிரியே நாங்கள் அப்படியே செய்வீங்க.
செய்வோம்
என்ன
இல்ல, நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயா எழுதி தரோம், நாங்களே தரம் பிரிக்கிறோம்.
எல்லாம் இந்த சரிங்க.
நாங்களே தரோம். அது அங்க தரம்.
மாமேரத்தில் அந்த சாப்பாட்டு கழிவுகள் எல்லாம் நீங்க எடுத்தால் இந்த பண்டி பண்ணையெல்லாம் வச்சுக்கிறோம்.
இல்ல இல்ல, அது கரைச்சல் பிரச்சனை
இங்க வந்து எடுப்பாங்க உங்களுக்கு,
இல்லை இல்லை பாருங்கண்ணா, அதுக்கும் பாருங்க. இது பாருங்க, 2023 இந்த சாப்பாட்டு கழிவு எடுத்து நாங்களாக வந்து கட்டண கழிவை கொடுத்து 60,000 ரூபா கொடுத்து ப்ரைவேட்டாக எடுத்து ரிச்சா ஃபார்முக்கு அனுப்பினாங்க.
உங்கள்ட்ட எடுப்பாங்க.
ரிச்சா பாஸ்கரன் அனுப்பினாங்க.
ம்
2023 கணக்கு வேலை செய்யலாங்க. அப்போ அவர்கிட்ட பண்டி வந்து முள் குத்தி சாப்பிட்டுட்டு முள் பிரச்சனைன்னு சொல்லி வேணாம் பண்ணிட்டாங்க. அப்போ அது எங்களுக்கு கொஞ்சம் தடையாக போயிட்டு. அப்படி சில சில இதில் நாங்களும் எவ்வளோ சேவை செய்யணும் எங்களோட மக்களுக்கு.
தொடர்ச்சியா நடக்காது.
நாங்கள் உங்களோட மாணவர் சபைக்கும் சப்போர்ட்டாக இருக்கணும்.
இல்ல அந்த
அடுத்து எங்களோட ஊரையும் நாங்கள் கொஞ்சம் பாதுகாக்கணும்.
இல்ல உங்களோட ஊரை நீங்கள் எல்லாரும் வெளிநாடுகளில் போய் நீங்கள் ஒரு செல்வந்தரா இருக்கீங்கள, இப்படியா
இல்லை இல்லை, நாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நாங்களும் வந்து
எல்லாரும் ஒன்று சேர்ந்து இல்ல இப்படியான செயற்பாடுலாம் செய்ய வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா மாநகர சபை இப்ப பாரிய நிதி பிரச்சனைகளும் நெருக்கடியான சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கு.
கட்டாயம் நாங்கள் எங்களுக்குங்க மிஸ் இப்போ நாங்கள் ஆள் உங்களை பெருசாக்கி நாங்கள் செய்கிறதுல ஒரு காவாசி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்களா?
சரி சரி, அதெல்லாம் செய்வோம் செய்வோம்.
இல்ல இல்ல
அந்த உதவியை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க.
இல்ல நீங்க இப்படியான சேவையெல்லாம் செய்யுங்கோ, நாங்கள் உங்களுக்கு
மற்றது நேற்று போலீஸ் மேயர்கிட்டையும் போனாங்க. அவரோட எல்லாம் கழிச்சு ஒரு இதை எடுத்துக்கிறோம். இங்கே இது முழுக்க கேமரா போட போகிறோம். 32 கேமரா போட்டு மற்றது எங்களோட அது வந்து சங்க அபிவிருத்தி சங்கம் தான் செய்யுது.
ரைட் ஓகே, நல்ல விஷயம், வரவேற்கிறோம்.
அந்த 32 கேமரா போட போது கடத்தொழில் சங்கம் நாங்கள் ஒரு 5-6 கேமரா அந்த சில இடங்களில் போடுறோம் மிஸ். போட்டுட்டு வந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம்.
இல்ல இல்ல அது உண்மையா நல்ல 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 ஐடியா நீங்க சொல்றது.
ஏன்னு சொன்னால் நாங்கள் இவ்வளோ செலவழித்து போட்டு தொடர்ச்சியாக மீண்டும் மல்றேன்னு சொன்னால் சரியான கஷ்டம்.
கஷ்டம்
ஏன்னா இப்போ நாங்கள் இருக்க மிஸ், நாங்கள் இந்த இப்போ எங்களோட தலைமுறைக்கு ஓகே காசு தருவாங்க. எங்களோட பிள்ளைகள் இது செய்யும் போது தெரியல, செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்.
ஏன்னா அந்த பிள்ளைகள் இங்கே பிறக்கல, எல்லாரும் அங்கே பிறந்த பிள்ளை.
வெளிநாட்டுல பிறந்தது இப்படியான உணர்வு அவைக்கு வராது.
அவங்களுக்கு இப்போ உணர்வு வராது. அப்போ அடுத்து வந்து அவங்க வந்து கேட்டால் கொண்டாரண்டா என்னண்டா கேட்குறாங்க. அவங்க கூட்டி கிடந்து விட்டா அவங்களுக்கு ஒரு சின்னது
மெம்பர் எடுங்க, மெம்பர் சுரேன் எடுங்க.
இருக்கா?
இல்ல இல்ல, உங்களோட என்ன எடுக்க
சரி,
ஆ அது பிரச்சனை இல்லை.
நாங்க வலிக்கிடுவோமே, நாங்க சாப்பிடவே இல்லை. சரி, இல்ல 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 இல்ல, நான் வீட்டை சாப்பிட
சரி, சாப்பிட போறீங்களா? வந்தா சாப்பிடுவோம். மற்றது எங்களை அந்த அதட்ட வந்துட்டு போறீங்களா?
இல்ல இல்ல, அங்க பார்த்த ஒரே மாதிரி தானே நான் பார்த்துட்டு
வேற இல்லை, இந்த கொஞ்சம் தூரம் தானே, அதில் வந்துட்டு போவோம்.
எந்த இடத்துக்கு காட்டுங்க. சரி,
நடந்து வந்த வாங்க போயிட்டு.
இது இது மாதிரி அங்கே போ.
இல்லை இல்லை, அந்த கூட உங்களோட ரக்டரும் ஜேசிபி மாதிரி தான்.
செய்யறது உங்களை பாராட்டுறோம்.
இப்போ நாங்கள்
இல்லை எங்களோட வாகனம் உங்களுக்கு ஃப்ரீயா நாங்கள் செய்கிறோம்.
எத்தனை வாகனம் தானேங்க?
வாகனம் இப்போ நான் அதை இன்ஜினியரோட கேட்கணும்.
கேளுங்க, 2 வாகனம் தான் டிராக்டர் வந்தீங்கன்னா நாங்களும் ஒரு எக்ஸ்ட்ரா டிராக்டரை போட்டால் சரியா?
ஏண்டா மேடம், இப்போ மழை வந்ததுண்டா சனங்க அப்படியே படிஞ்சு என்ன செய்யும்னா வீட்டுக்குள்ள போய்
இந்த ஜனங்கள் கொஞ்சம் குழம்பும், மழை வந்தோன்னா குழம்பும். நீங்கள் எங்களை 2 டிராக்டர், நாங்கள் இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு டிராக்டர், நாங்கள் அதுக்கு பேமெண்ட் சரியா?
நாங்களும் எக்ஸ்ட்ராவாக உண்டை போட்டு மூண்டை செய்வோமா? அது நாங்கள் பே பண்ணுவோம்.
நீங்க டிராக்டர் எங்களுக்கு பிரச்சனை இப்போ அதுல
அப்போ நீங்கள் இப்போ 2 டிராக்டரும் ஜேசிபி அனுப்புங்க, நாங்கள் ஒரு டிராக்டர்
ஆ சார் வணக்கம் சார்.
டிராக்டர் எங்களுக்கு இப்போ
எங்களுக்கு இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை 2 டிராக்டரும் ஜேசிபி அனுப்ப, நாங்கள் ஒரு டிராக்டர் எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம்.
உங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நீங்களே சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இதுக்குள்ள வேற நீங்க நிற்கிறீங்க, எங்களை பற்றி கதைக்கிறோம்.
இவ்வளோ வேகமாக இதை எடுப்போம்.
ஆ
சரியா?
என்னடா சார் இப்போ எல்லாம் முழு கழுவி போட்டுருக்குது தெரியும் தானே. எங்களுடைய ஆக்களோட ட்ரக்க போர் பண்ணி கொஞ்சம் சண்டை, ஒரே சண்டை கஜா.
இல்லை, ரெண்டு
நாங்கள் முதல்ல
போட் போட அந்த பிரச்சனை வந்து
இல்ல, ஒன்று தர ஒன்னொன்று கொடுத்தா எங்களை எங்களை
உங்களோட வேலையை நாங்கள் செய்கிறோம், நீங்க
27 வட்டாரம் பிறகு வட்டார வேலை கொஞ்சம்
இல்ல, இப்ப நாங்கள் மற்ற ஆக்களையும் பார்க்கத்தானே வேணும்.
இல்லை மற்றாக்களே மக்களும் பாருங்க. இந்த கிராமத்தை இந்த கிராமம் வந்து
இது பக்கத்துலானே. இப்ப நாங்கள் இது காக்கதீவில கொண்டு போய் கொட்ட வலிக்கிட்ட நாங்கள் இதுல திருநாள்லாம் கொட்டுறோம்.
எங்க கொண்டு வரணும்
உங்களுக்கு 5 நிமிஷத்துல கிட்டத்தட்ட வரும்.
அப்ப இவன் சுரேன் சொல்லிச்சு.
உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு
இல்லை இல்லை இல்லை, அது இங்கே மாற்றியாச்சு.
உங்களுக்கு ஒரு லோட் போயிட்டு வர்ற நேரத்தை விட இங்க 10 லோட் போகும்.
அப்ப நாங்கள் இன்னொரு ஹெக்டர் எடுக்கணும்.
ஓ ஓகே.
ஓகே
நாங்கள் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் செய்யறோம்.
செலவு சுருக்கமா நாங்கள் அதுக்குரிய
சரி, அப்படி என்ன சரி,
ஒரு இடத்துல நல்லா நடக்குதுன்றாலும் நாங்கள் மற்ற 27 வட்டாரம் எங்களுக்கு முக்கியமான இடங்கள்.
ஏற்பாட்டை செய்கிறோம்.
உங்களோட இதுக்குள்ள இருக்கிற 3 வட்டாரத்தை ஓ அது பிறகு சில இதுகளை நாங்கள்
அன்றாடம் அவையிட கழிவு எடுக்காட்டிக்கு இந்த அங்க இருந்து கோல் வந்து இருக்கு மாநகரத்துல. இல்லை, நீங்க முன் வந்து
நாங்க உங்களுக்கு தான்
தவிர்த்து
இப்படியான செயற்பாட்டை
உங்களோட
எங்களுக்கு செய்தாலும்
செய்யறதுக்கு பாராட்டுறோம் நாங்க.
வேலையை தான் நாங்கள் குறைக்கிறோம்.
உங்களோட வேலை அதான் இதுதான் அந்த இது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு செய்ய எங்களுக்கு உங்களுக்கு இது மட்டும்தான் வேலை.
ஹலோ சொல்லுங்க. செய்கிற
எங்களுக்கு முழு மாநகரத்தையும் பார்க்க வேண்டியவே இருக்கு. கழிவகற்றல் மட்டும்தான் எங்கள்கிட்ட வேலை இல்லை, மற்ற வேலையெல்லாம் இருக்கு. அப்ப தண்ணி கொண்டு போகணும், ஒர்க்ஸ்ல இருக்கிற இதெல்லாம்
சார் நாங்கள் அப்புறம் விட்டு வாங்க எல்லாருமே உங்களோட வரி வருதானே சார். இப்போ எங்களை குருநாராலே வரி வருது.
இல்ல வரி வருது, வரி வருது, இல்ல வரி வருது, இஞ்சி வாங்க, வரி வருது.
அப்போ அதுகளை வேற இருக்க ஒரு சப்போர்ட் செய்ய தானே
இப்ப அங்கால பக்கங்கள்ல அங்கால பக்கம் உதாரணத்துக்கு சொல்றேன், சொன்னபடியா சொல்றேன், வரி வருது சரியோ, அங்கால ஒழுங்கா பில்டிங் அப்ரூவல் எடுத்து கட்டுறாங்க.
நான் நீங்க முதல் கொள்வனக்குரிய செலவுக்கு போட்டு செலவழிப்போம் மேக்சிமம்.
இதுக்கு பில்டிங் அப்ரூவல் இல்லை, எங்களுக்கு ஒரு வரியும் இல்ல, சும்மா சொல்றேன்.
மற்றவங்க திருப்பி இது வந்து நான் அதுக்கு வர இல்லை. என்னன்னு சொன்னா இவர் மட்டும் இந்த வீடு மட்டும் கட்டப்பட்டது நான் சொல்ல மாட்டேன்.
அதான் எல்லாமே
நான் திரும்ப இதுக்கு
இல்ல இல்ல. ஆனா இதுக்குள்ள உங்களோட இடங்களுக்கு இருந்து,
தண்ணி கொண்டு
எங்கட நல்லூர்
இவர்தான் இது இந்த இதை ஒரு பைக் ஓடுற ஜேசிபி அவர்தான்.
ஆனா எங்களுக்கு வருமானம் வார இடத்து அவங்கள்ட்ட வருமானத்தை எடுத்து தான் உங்களை செலவழிக்கிறோம்.
வருமானம் யாழ்ப்பாண டிவிஎஸ் விட நல்லூர் டிவிஎஸ் தான் வருமானம் கூட வாரது.
ஆனா இங்க இருந்து ஒரு வருமானம் பாரு.
சரி, அந்த அதை பார்த்துட்டு
அதான்.
வணக்கம் ரஞ்சன், வணக்கம்.
ஓ வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? இந்த எண்டேக்கு உங்களோட ஏரியா ஃபுல்லாக துப்புராக்கி இருக்கிறோம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ
என்னென்று சொன்னால் உங்களாட்டையும் சொல்ல சொல்லி சில பேர் சொன்ன என்னென்று சொன்னால் எங்களோட சேர்ந்து இணைஞ்சு நீங்களும் வேலை செய்யணுமெண்டு.
ஓ
பட்டா நீங்கள் வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கிறீங்களா இந்த பட்டாளத்தை பார்க்குறது, மற்ற குப்பை போடுறதை பற்றியும் ஒரு இது இல்லாமல் இருக்கிறது. எனக்கு இன்றைக்கு 2-3 பேர் சொன்னேன். அது நான் ரஞ்சன் தெரிஞ்ச ரஞ்சன் தான், எங்களை தான் நான் ரஞ்சனோட கதைக்கிறேன் திரும்ப என்று சொல்லி சொன்னேன்.
ஓ.
நீங்களும் கொஞ்சம் உற்சாகமாக நில்லுங்க இந்த வட்டாரத்துக்கு, உங்களோட வட்டாரம் தானே இது.
இல்லை, வட்டாரமன்ற முறையில் நாங்கள் வடிவாக தான் பார்க்குறோம். என்னடா இப்போ ஆரம்ப காலத்தில் நடந்த குப்பை தான், அதுதான் இப்போ நீங்கள் கிளியர் பண்ணீங்க.
இல்லை இருந்தாலும் இப்போ
நாங்கள் அது உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இல்லை இன்றைக்கெல்லாம் நாங்கள் மேயரோட என்று எடுத்துக்கிறோம், வீடியோவில் எடுத்துக்கலாம்.
ஓ
மேயர் வரைக்கும் நீங்களும் வந்திருக்கலாம், வந்து நின்றுருக்கலாம்.
இல்லை, எங்களுக்கு
அதுதான் அவங்க என்ன அதான் சுரேன் உடனே எனக்கு அடித்தா அவர் உண்மையில மேயர் எல்லாரும் வந்து சரியா பாராட்டி இருப்போம்.
அந்த ஸ்பாட்ல வந்து நாங்கள்
பாராட்டிட்டு தான் போயிருக்கேன். இனிமேல் வந்து நீங்களும் சேர்ந்துங்க இந்த வட்டாரத்தை கண்காணிங்க. இப்போ கேமரா கூட்டு வந்தானே அடுத்த ஏதும் பிரச்சனை. இப்போ நான் புது நிர்வாகம் ஒன்று அமைச்சிருக்கிறோம். இல்லை இப்போ உங்களோட நம்பர் எல்லாம் இவங்க எடுப்பா, எல்லார்ட்டும் நம்பரையும் எடுத்து இவங்க சேவிச்சு வச்சு சேர்த்து வச்சிருந்தா இவங்க உங்களுக்கு உடனே இதுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருந்தால் ரஞ்சன் இருக்கா பாருங்கன்னா நீங்கள் டக்குன்னு களத்தில் இறங்கி செய்யுங்க. ஏன்னா நான் வந்து ஆலோசனை
கண்காணிப்பாக தான் இருக்கு. நாங்களாம் இப்போ கொட்டினால் கடலுக்கு கொட்டினா வந்து பயனடிப்போம்னு சொல்லி, ஆனால் அதே முறையில் வந்து அந்த செலவு டிராக்டரை விட்டு ஏற்றுனீங்கன்னா நான் கொட்ட
மற்றது இப்போ நாளைக்கு சிலவில் நாளைக்கு சனிக்கிழமை என்ன, நாளைக்கு நாலண்டை வரையும் போலீஸ் மா அதிபர் வீடியோ ஒன்று பார்த்துனீங்களா? போலீஸ் மா அதிபரோட எல்லாம் போய் காய்ச்சிட்டோம். அவங்க ரெண்டு பேரை கூட்டிக்கணும் வருவன் இறங்கி நின்றான் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். 5 மாடியிலேருந்து இது ஃபுல்லாக இறங்கி நின்று அவங்க சிங்களத்திலையும் தமிழ்லையும் அனௌன்ஸ் பண்ணுவோம். இனிமேல் குப்பை போட்டால் என்ன பிரச்சனை எடுங்களேன். இனிமேல் குப்பை போட்டால் கடுமையான தண்டனை வரும் என்று சொல்லி அவங்க சிங்களத்துலன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு இவ்வளோ வேலையே இன்றைக்கு இதை பகலாண்டு சுரேனும் கஷ்டப்பட்டிருக்கு, நீங்களும் நின்று இருக்கிறீங்க. இன்றைக்கு மேயர் அம்மா வந்தவ, அவங்க மேயர் துணை மேயர், மற்றது சுகாதார குழு தலைவர் எல்லாரும் வந்து இன்றைக்கு என்னோட அந்த வீடியோ எல்லாரும் ஆணையாளர் வரையில் எல்லாரும் வந்து சந்தோஷமாக நின்று இன்றைக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு செங்களை சந்தோஷப்பட்டுட்டு போயிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியான இந்த கிராமத்தை எங்கே மாற்றி ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னா எங்களை அவாவாக இருக்குது. அது எங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் இவ்வளோ நிதியை தரதுக்கு காரணம் இன்னும் முக்கிய நோக்கம் வந்து இதை வந்து சுத்தப்படுத்த சொல்லித்தான். அப்போ நாங்கள் சுத்தப்படுத்த சொல்லித்தான் இந்த நிதியை தரோம். அப்போ நாங்கள் இந்த நிதியை கொண்டாந்து சும்மா கண்டமாய் செலவழிச்சோ கண்ட இதுகளுக்கு செயல்படுத்த இல்லை. நாங்கள் முக்கியமாக இங்கே பாருங்க, இன்றைக்கு இவ்வளோ சரியான இந்த மக்கள்கிட்ட இது வேண்டுகோளுக்காக தான் உடனே இன்றைக்கு 3 மணிக்கு சொல்கிறேன், 3 மணியில்
5 மணி
5 மணிக்கு மேயரோட வச்சு நாங்கள் அப்புறம் அதை விட ஒரு ரெக்டர் தான் மாணவர் வந்து நாங்கள் 2 ரெக்டராக கூட போட்டு 2 ரெக்டர் கூட போட்டு ஒரு ரெக்டருக்கு வந்து ஐயா 2500 ரூபா படி ஒரு லோட்டுக்கு. இப்போ நாங்கள் எத்தனை லோட்டு கூட ஏற்றிக்கிறீங்க? 10 லோட்டு ஏற்றிக்கிறீங்க. அப்போ பாருங்கள், அப்புறம் அதையும் கொடுத்து செய்கிறதுக்கு காரணம் இந்த மக்களுக்கு வந்து மற்றது இதில் அடுத்த ஒரு இருக்கா தண்ணி பவுசர் உண்டு. மாணவர் சபையிட்ட கேளுங்க, இதை கூடி செய்து தர சொல்லி தண்ணி பவுசர் வாங்கி எடுத்து அடித்து ரோட்டை கழுவி விட்டீங்கன்னா சரி. அது செய்யலுமா உங்களால்? கதைங்க அப்படி அவங்க
எங்களுக்கு மழை வந்து
மழை வந்துன்னா அது தேவையில்லை தேவையில்லை. ஹெல்மெட்
இல்லை, ஹெல்மெட் ஃப்ளாட் பலகையில்
மழை வந்தேன்டா அது தேவையில்லை. அப்போ கட்டாயமாக இந்த இன்றைக்கு பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்து கடல்லாம் பார்த்தீங்களா இவ்வளோ தண்ணியெல்லாம் இதாக போயிருக்குப்பா.
ஆ
அங்கேயும் அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து அந்த வைக்கோ பழுதாக போயிட்டு.
ஆமாம், வந்துடாது.
திரும்பி நில்லுங்க, திரும்பி நில்லுங்க, திரும்பி வைக்கோ பழுதாக போயிட்டு.
ஆ
நீங்கள் ஆமாம் எம்ஜிஆர் இவர்கிட்ட தாங்க, இவர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க? புலம்பெயர்ந்த மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லுங்க உங்களோட கருத்தை.
இல்லை, நான் உண்மையிலேயே வந்து புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வட்டாரத்தில் வந்து இப்படியான ஒரு வேலை திட்டம் முன்னெடுத்து செய்த ஐயாத்துரை சந்திரனுடைய தலைமையில் இந்த குருநகர் சுகாதார குழு மூலம் நல்ல ஒரு நடவடிக்கை செய்திருக்குது. இதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே வேளையில் இந்த 27ஆம் வட்டார கரையோர மக்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைமை என்னன்னு சொன்னால், திரும்ப திரும்ப மீண்டும் அந்த கடல்ல குப்பைகளை போடாமல் பார்த்து கொள்ளுங்க.
அங்கே இங்கெல்லாம் இந்த
அதுக்கோ இது சரியான சுகாதார சீர்கேடு.
அடையா சொல்லுங்க.
இந்த சுகாதார சீர்கேடை நாங்கள் குறைக்கிறதுக்கு எங்களோட தான் அந்த கையில் இருக்கிறது. அதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். அந்த குப்பைகளை தரம் பிரித்து வார டிராக்டர்களை ஏற்றுறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த இதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க. எங்களோட சேர்ந்து கைகோத்து நிற்கிற புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு நாங்கள் நன்றியை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம். என்றால் அவர்கள் வந்து இந்த கரையோரங்களை பார்த்து எங்களோட கடல் கரையோரம் இப்படி ஏன் குப்பையாக இருக்கிறது, இதை நாங்கள் உடனடியாக செய்யணும் என்று முழு பங்களிப்பையும் தந்து செய்கிறோம். முதலாவதாக செய்திருக்கிற இந்த வட்டாரம் தான் 27ஆம் வட்டாரம்.
இது 27ஆம் வட்டாரம் என்ன? 27ஆம்.
அதுக்கு நான் நன்றி சொல்ல கூடுதலாக கடமைப்பட்டிருக்கிறேன். வந்த உடனே 3 நாளைக்கு முன்னே எடுத்து போட்டார்கள். திரும்பி இன்றைக்கு வந்து இரவோட இரவா அந்த இது கழிவுகளை அகற்ற வேலைப்பணி நடந்து கொண்டிருக்குது. அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.
நன்றி நன்றி ரஞ்சன். என்னென்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் உங்களை எல்லாரும் ஒற்றுமையா நீங்கள் உங்களோட அது 4 பேர் ஆகுமா உங்களோட மெம்பர் 4 பேர் அந்த அவர் வந்து கதைக்கோணம் பண்ணவர் யாரு என்ன பேர் உங்களோட மற்றவருக்கு என்ன?
ஓ நான் சுரேஷ் மாஸ்டர்.
சுரேஷ் மாஸ்டர்.
ஆ
சுரேஷ் மாஸ்டர் நாங்கள் அவர் இருக்கா நாங்கள் 4 பேருமா சேர்ந்து என்னோட சேர்த்து 5 பேருமா இருக்காங்க.
ஆ ஆ எங்களை எம்எஸ் மேர அருளப்பு ரோபின்சன், கிரகரி ஆண்டனி ரஞ்சன் சொல்கிறோம்.
ஆ
மற்றது விக்டர் குமார் சுரேன், மற்றது நெல்சன் அங்கிள், இப்படி 4 பேர் எங்களோட மெம்பர்ஸ் இருக்க.
ஆ ஓ இப்போ நீங்கள்
நாங்கள் ஊரை நல்ல நிலையை கொண்டு வரோம். அது உங்களுக்கு நாங்கள் ஒரு சத்தியம் மாதிரி சொல்கிறோம், உண்மையை கொண்டு வரோம்.
ஆ
அதுக்கு மக்கள் கூடுதலான ஒத்துழைப்பு தரோம்.
இல்லை நாங்கள் இப்போ எங்கட புது நிர்வாகம் வந்திருக்கு ஐயா. புது நிர்வாகம் வந்திருக்கிறபடியா புது நிர்வாகத்தை இருக்க உங்களோட மெம்பரை சேமிச்சு ஒரு நாளைக்கு நான் போய்க்கும் போது கதைக்கணும்.
ம் ஆ
கதைச்சு அவரோட சில ஐடியாக்களை கேட்டு இந்த வேலையை எப்படி செய்கிறது, இனிமேல் எப்படி இன்றைக்கு தான் வந்து இந்த வேலையை நான் இவ்வளோ வேகமாக செய்திருக்கிறேன்னு உங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆ ம் ஆ
4-5 நாள் தான் நான் தொடக்கினேன்.
ம்
தொடக்கின்ற 4-5 நாளுக்கு எவ்வளோ வேகமாக இத்தனை வேலை செய்து முடிச்சுக்கிறோம் நீங்கள். அப்புறம் அதே போல் உங்களுக்கும் வந்து உங்களோட வேலைகளையும் பார்த்துக்கணும், உங்களோட தொழில்களையும் பார்த்துக்கணும், உங்களோட வாழ்வாதாரத்தையும் பார்த்துக்கணும். இருக்கிற மிச்ச டைம்களில் இந்த வேலைகளை கண்காணிச்சிங்கன்னா சரி.
இல்லை, கூடுதலாக நாங்கள் நிச்சயம் மக்களுக்கு செய்வோம். வேண்டாம், எங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நாங்கள் சரியான முறையில் செய்து கொடுக்கணும்.
கட்டாயம் கட்டாயம் அப்படியே இல்லை உங்களோட வாழ்வாதாரத்தையும் நிச்சயமாக பார்த்துக்கணும்.
சனம் எங்களோட மக்களும் ஒத்துழைச்சு நிப்பினோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சரியான முறையில் இந்த குருநகர் பிரதேசத்தை நல்ல நிலையை கொண்டு வரோம்னு நாங்கள் நம்புகிறோம்.
கட்டாயம் இனி கண்காணித்து கட்டாயம் செய்யுங்க.
அதுக்கு கூடுதலான பங்களிப்பை தர ஐயாத்துரை சந்திரன் அவர்களுக்கு இல்லை, கூடுதலாக நீங்கள் அங்கேருந்து புலமைந்த உறவுகள் நிதியை அனுப்பினாலும் அதை செயல்படுத்துறதுக்கு திறமையானு இப்படி இப்படி செய்யணுமென்ற ஒரு நிலப்பாட்டை இங்கே கொண்டு வர்றது நான் மிக நன்றி.
எல்லாரும் ஒற்றுமையாக செய்வீங்கன்னா சரி. நான் இல்லையா, நான் இல்லை.
ஏனென்று சொன்னால் எத்தனையோ தடவை எத்தனையோ பேர் வந்து போயிருக்கலாம். ஆனால் இப்படி நீங்கள் தான் வந்து இந்த எங்கட குருநகரை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணுமென்று முழு மூச்சா நிற்கிறதுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டோம்.
அது பிரச்சனை. எங்களுக்கும் சில அழுத்தங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனையோ அழுத்தங்களுக்கு மத்தியிலான் இதையும் செய்து வேண்டாம்.
நல்ல செய்தால் பின்னால் கல் எறிவார்கள், அதை நாங்களும் கல் எறிஞ்சு
எங்களோட ஊரை நான் இந்த லோட் இப்போ 9 லோட்டு ஏற்றிங்க என்ன 9 லோட்டு ஏற்றி
ரொம்ப லோட்டு பத்தாவது இடம் இல்லை தானே.
இல்லை தானே 9 லோட்டு ஏற்றி இருக்கு.
அந்த மிஷினை சொல்லுங்க வரவேணும். அதே லோட்டலாக தான் இந்த கேட்குறாங்க. என்ன நான் செய்யறது?
இன்றைக்கு மட்டும் இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு ரக்தரை பிடிச்சி எக்ஸ்ட்ரா வேலை செய்திருக்கிறோம்.
எப்படி சவுளன்றாங்க, கொஞ்சம் ஏற்றிக்கணும். ஒரு நாள் நான் ஏற்றிக்கணும், ஒரு 10 லோட்டு கணக்கா தாங்க.
மாநகர சபை உறுப்பினர் ரக்தர் அரண்டு வரையில் இருந்தாலும் பரவாயில்ல.
நானும் பாவம் அங்கேருந்து வந்தேன்.
எங்களோட ஆனால் இந்த கழிவுகள் இப்படியே கிடக்க விடக்கூடாதுன்னு சொல்லக்கா உடனடியாக அகற்றி விட்டுட்டோம்.
அடுத்த இது
அங்கேருந்து இவ்வளோ அகற்றிட்டோம். நீங்கால அகற்றிக்கணும், நீங்கால எங்கே அகட்டணும், அங்காலே அகட்டணும். ஓ இது இரவு போல வேலை நடக்குது.
அருவாசி ராஜ் இல்ல, இந்த அருவாசி அதில் விட்டு ஏற்றுங்க.
அவருக்கு அங்கால வரைச்சோம். ஓ இது ஃபுல்லாக அடுத்து இதில் ஒரு கொஞ்சம் கிடக்கு, இதையும் எடுத்து விடுவோம்.
அதில் வாங்கடா, சவுல் எடுத்தாரா ஒரு
எடுத்து விட்டால் சரியா. இந்த பாருங்க, 20 ரூபா இந்த அங்கே இருந்து அடுத்து வந்துட்டோம். அவ்வளோ நீட்டாக இருக்கு. நீ இதை கழுவி விடுவோம். மழை வந்துட்டுண்டா
நீங்கள் கோயிலடி சைக்கிள் அந்த ஒரு சைக்கிளை கொண்டா கொடுங்க.
இப்போ அடுத்து இஞ்செல்லாம் எடுத்துட்டோம். இது வந்து வாய்க்கால் ஒன்று செய்யப்படுது. இது அரசாங்கத்தால் செய்தாயா?
ஓ,
இந்த மாநகர சபை இந்த வாய்க்கால் ஒன்று செய்யப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க.
ரெண்டு வாய்க்கால் அதில் ஒன்று.
அதில் ஒன்று ரெண்டாவது வாய்க்கால். ஏன்னா இப்படி கடலுக்காக தண்ணி போடுறதுக்காக இந்த வாய்க்காலும் செய்ய இப்போ எல்லாற்ற கோரிக்கைக்கு வந்துட்டு இந்த மெம்பர் மாதிரி பாருங்க செய்யப்படுது பாருங்க. இது வந்து அபி சொல்லுங்க, எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த இதெல்லாம் 20 ரூபா இன்றைக்கு எல்லாம் ஏற்றி விட்டுட்டோம். மேரம்மா வந்து பார்த்துட்டு போயிட்டார்கள். சரி சரி, இந்த காணொலியை முடித்து விட்றோம். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விட்றோம் பாருங்கள். ஓகே, நன்றி. இந்த இரவில் பாருங்கள், போட்டில் கிடக்கிற வடிவாவில் பாருங்கள், இந்த கடலை பாருங்கள், அள்ளி விட்டு விட்டாலும் எப்படி இருக்குன்னு தண்ணி பாருங்கள். இரவுலையே பாருங்கள், இந்த தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள். ஒரு கஞ்சல் இல்லாமல் கிடக்கு பாருங்கள். இரவில் எடுக்கப்படுற காணொலி தான் இது. இன்றைக்கு குருநாடு அழகை பார்க்க ஆசையாக இருக்குது. இரவில் போட்டுகளை பார்த்து இந்த கடலுக்கு கிடைக்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஓகே, எல்லா எல்லா நன்றி அருள். எல்லாரும் வந்து மூச்சா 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 நின்று வேலை செய்தார்கள். எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிப்போம். நன்றி.